Hi guys, welcome back to my channel. நான் Subathra Narayanan. வழக்கமாக சிக்காகோவோ இலினாய்ஸில் எக்கச்சக்கமாக சுற்றிக்கிட்டு வருவோம். பக்கத்தில் ஒரு சேஞ்சுக்கு நம்ம விஸ்கான்சின் வரைக்கும் போகலாம். யூஸ்வலாக ஒரு டெம்பிளுக்கு போவோம். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயில் பக்கத்தில் பெவாக்கி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அங்கே உள்ள ஒரு அருமையான லேக்குக்கு தான் வந்திருக்கோம். விஸ்கான்சினில் உள்ள ஒரு சூப்பரான லேக்குன்னே சொல்லலாம் இந்த பெவாக்கி லேக்கு. இது பார்த்திங்கன்னா லார்ஜஸ்ட் லேக்கு. ஒரு ஃபைவ் மைல்ஸ் அதோட லாங் இருக்கும், ஒன் மைல் வித் இருக்கும். சிக்ஸ்டீன் டெப்த்துலேருந்து ஃபீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோப் கொஞ்சம் போக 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 ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபீட்டுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து நிறைய ரேசஸ் நடக்கும் இதுக்குள்ளேயே பயங்கரமாக வந்து அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப ஆக்குபைடாகவே வச்சுருக்காங்க. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவலான செயிலிங் ஈவெண்ட்ஸ் எல்லாமே இங்கே எவ்ரி இயர் நடக்கும். ஸோ அதை பார்க்குறதுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய் பண்ணிக்கிறதுக்கு சம்மர் டைமில் மக்கள் போய் நல்லா என்ஜாய் பண்ணி ஆட்டம் போடு இறங்கி குளிக்கிறதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி இருக்குது. போட்டிங் அலோவ் பண்ணுறாங்க. ஒக்கிசா அப்படிங்கிற கவுண்டியில் அமைஞ்சிருக்க இந்த பெவாக்கி லேக் பற்றி சொல்லணுன்னா இது மக்களுக்கு ஒரு இந்த விஸ்கான்சினில் உள்ள மக்களுக்கு ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட் வீக்கெண்டுக்கெல்லாம் செம்ம ஒரு த்ரில்லிங்கான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். Even though July fourth fire works எல்லாம் இங்கே ரொம்பவே பிரமாதமாக நடக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மக்கள் அவங்க டென்ட்டெல்லாம் அவங்க கையிலேருந்து கொண்டு வந்து இந்த இடத்த சுற்றி அப்படியே டென்ட்டு போட்டு ஸோ சம்மர் டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஆக்குப்பைடாக பயங்கர க்ரௌடடாக இருக்கும். குட்டியான பிளேஸ் தான். ஸோ பார்த்திங்கன்னா க்ரௌடு செம்ம ஜாஸ்தியாகி நல்லா இறங்கி தண்ணியில் ஆட்டம் போடுறாங்க, போட்டிங் பண்ணுறாங்க, கிட்ஸுங்களை ஃப்ரீயாக ஸ்விம் பண்ண விட்றாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக நிறைய கடைகள் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டே பண்ணுறதுக்கு ஹோட்டலாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் ஷாப், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு சின்ன பிக்னிக் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி கூட இதை பிக் பண்ணிக்கலாம். நீங்கள் பெருசாக பிளான் பண்ணிட்டு போய் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் நீங்கள் ஃப்ரீயாக ஒரு பக்கத்துலேயே போய் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு என்ஜாய் பண்ணுறனாலும் ஓகே தான். அப்படியே இல்லைன்னா கூட ஒரு ஒன் டே ட்ரிப்பு, ஒரு ஷார்ட் ட்ரிப்பு, ஒரு காலைல போயிட்டு ஈவினிங் வர்றது, ஒரு டூ ஹவர்ஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ணால் கூட அது வந்து it make sense அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்த அந்த சம்மர் டைமில் அதில் உள்ள பாசியெல்லாம் எடுத்து ஓரம் அப்படியே தள்ளி கரையில் அப்படியே அரிச்சு கிடந்துச்சு. ஸோ எந்த வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத ஒரு லிமிட்டட் ஸ்பாட் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் சின்ன பசங்களாக இருந்தாலும் இறங்கி நல்லாவே குளித்து இது பண்ணாங்க. ஸோ இதுக்கு ஆப்போசிட்லேயே ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப தூரம் போய் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஸோ பக்கத்துலேயே எல்லாமே வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் மோர் ஓவர் பார்த்திங்கன்னா இந்த லேக் வந்து நல்லாவே அந்த வியூவும் இருக்கட்டும், சுற்றி நிறைய மரங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கிறதுனால அது பார்க்குறதுக்குமே ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே இருந்துச்சு. ஸோ செம்ம வெயில், அதில் தண்ணியில் இறங்கும் போது அப்படியே சில்லுன்னு அப்படியே காலை வைக்கும்போது ரொம்ப இதமாக இருக்கும்ல, அப்படியே தண்ணியிலே மிதக்கலான்னு தோணும். அடிக்கிற வெயிலுக்கு இதமாக சும்மா நச்சுன்னு ஆட்டம் போடுறதுக்கு பக்கத்திலேயே கண்ணா பின்னான்னு காரை எடுத்துகிட்டு இங்கேருந்து ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் டிரைவெல்லாம் இல்லாமல் நம்ம விண்டி சிட்டிலேருந்து வெறும் ரெண்டு மணி நேரத்தில் போகலாம். ஒருவேளை நீங்கள் பக்காவான டிவோட்டியாக இருந்து கோயில்கள்லாம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்துச்சுன்னா இதே ரோட்டில் அனதர் எண்டில் அப்படியே டுவர்ட்ஸ் ஸ்ட்ரைட் போயிட்டே இருந்தீங்கன்னா அங்கே ஒரு சாய்பாபா டெம்பிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு அப்படியே பசி எடுத்துச்சுன்னா நமக்கு ஆப்போசிட்டில் கடை பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிற கடை பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி. இங்கே சப் சாண்ட்விச் மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீமுக்கும் ரொம்பவே ஃபேமஸான கடை அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு கிட்ஸாக இருக்கட்டும் டீனேஜாக இருக்கட்டும் எக்கச்சக்கமாக இந்த கடையில் நிரம்பி வழிஞ்சாங்க. கையில் ஆள் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீமோட தான் சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சிச்சு ஐஸ்கிரீம் இந்த இடத்துல எவ்வளோ ஃபேமஸானது அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ நமக்கும் ஐஸ்கிரீமுக்கும் ரொம்ப தூரம். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்த வேலையான சிக்கனில் என்ன தரமாக கிடைக்குமோ அதை ஒரு கட்டு கட்டலான்னு சொல்லி நம்ம மெனுவை அனுப்பியாச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த சப்பு வந்து ட்ரை பண்ணி போகிறது. பஃபலோ சிக்கனோட சப் தான். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு அதோட ரான்ச் ட்ரெஸ்ஸிங் எல்லாம் போட்டு அப்படியே பக்காவாக ஒரு ரெகுலர் வந்து டென் டாலருக்கு வந்து அந்த சிக்கன் பஃபலோ சிக்கனோட குக்கும்பராக இருக்கட்டும் அந்த ஸ்லைசஸ் ஆனியன் ஸ்லைஸ் எல்லாம் வச்சு அப்படியே க்ரன்ச்சியாக அடித்த வெயிலுக்கு அந்த தண்ணியில் இறங்கிட்டு வந்ததுக்கும் அதுக்கும் பசியில் செம்மையாக இறங்குனுச்சுன்னு சொல்லலாம். இதோட சேர்த்து நல்லா க்ரன்ச்சியாக தான் சாப்பிடணும்னு நினைக்கும் போதே அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஆலப்பினோட ஒரு கார சாரமான ஒரு சிப்ஸு ஒன்று மிஸ் விக்கீஸோட பிராண்டில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சிப்ஸை உள்ளார வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு கர கர மொறு மொறு, நம்ம எப்படி ரச சாதம் சாம்பார் சாதத்தோட ஒரு அப்பளம் உள்ளார போகும்ல அந்த மாதிரி இந்த சப்போட சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த சப்பு வந்து செம்ம இறங்குனுச்சு உள்ளார. அவ்வளோதான் இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செம்ம சூப்பரான ஒரு இடம். ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். கூடவே இந்த கடையிலையும் போய் சாப்பிட்டுட்டு அந்த டேவை உங்கள் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then signing out Subathra Narayanan. Take care, bye.
Thanks for watching. Now please like, subscribe, and share the video. See you next time. Bye.